சேர சோழ பாண்டியர்கள் அப்பொழுது தமிழ்நாட்டை ஆண்டு வந்தார்கள். கிபி நூறு முதல் கிபி அறுநூறு வரை வரலாற்று ஆசிரியர்கள் இருண்ட காலம் என குறிப்பிடுகிறார்கள். இக்காலத்தில்தான் தமிழ்நாட்டில் பிற மொழியினரான களப்பிரர் புகுந்து ஆண்டனர். இக்கால பகுதியில் சமண மற்றும் பௌத்த சமயங்கள் மெல்ல சிறப்புற்று வளர சைவ சமயத்தின் நெறிகளும் வழிபாட்டு முறைகளும் தடம் புரண்டன. இருண்ட காலம் பிற்பகுதியில் பல்லவர்களும் பாண்டியர்களும் களப்பிரர்களை வென்று ஆட்சியை கைப்பற்றினார்கள். களப்பிரர்களின் ஆட்சி முடிவுக்கு வந்தாலும் அவர்கள் ஆதரித்த சமணமும் பௌத்தமும் வேரூன்றி நின்றன. சமண சமயத்தின் கொல்லாமை கொள்கையும் பௌத்தர்களின் அகிம்சையும் பல்லவ மற்றும் பாண்டிய மன்னர்களின் கவனத்தை ஈர்த்தன. சமண பௌத்தம கொள்கைகள் மக்களிடையே புகுத்தப்பட்டன. நாளடைவில் கடவுளை மறந்து விடுவார்கள். கோவில்களும் பராமரிப்பு இன்றி அழிந்து போகும் என்று சைவ மக்கள் அச்சமுற்றனர். இவர்களது அச்சத்தை போக்க வல்லவர் யார்? சைவத்தை மீண்டும் நிலைநாட்ட வந்தவர் யார்? வணக்கம். இந்த காணொளியில் நான் திருஞான சம்பந்தரின் வரலாறு, பாடல்கள், தொண்டுகள், சிறப்புகள் மற்றும் தற்கால வாழ்க்கை சூழலுக்கான வழிகாட்டி போன்றவற்றை இந்த காணொளியில் படைக்கப்பட்டுள்ளேன். காவிரி நதி பாய்ந்து வளம் பெருகும் சோழ நாட்டில் உள்ளது சீர்காழி எனும் திருத்தலம். அவ்வூரில் அந்தணர் குலத்தில் கௌடியர் கோத்திரத்தில் சிவபாத விருதையர் எனும் சிவனடியார் ஒருவர் இருந்தார். அவரும் அவரது மனைவி பகவதியாரும் சைவ நெறி தவறாது இல்லறத்தை இனிமையாக நடத்தி வந்தனர். ஏழாம் நூற்றாண்டில் சமணம் மற்றும் பௌத்த சமயங்களில் ஆதிக்கம் இருந்தமையால் திருநீற்றின் மகத்துவமும் குன்றியிருந்தது. இதை கண்டு வருந்திய சிவபாத விருதியார் திருநீற்றின் மகத்துவத்தையும் மேன்மைப்படுத்தவும் பிற சமயங்களின் தீமைகளை போக்கவும் தனக்கு ஒரு மகன் பிறக்க சிவபெருமானை நினைத்து கடும் தவம் செய்தார்.
சிவபெருமானுக்கு உகந்த திருவாதிரை நன்னாளில் திரு அவதாரம் செய்தவரே நம் திருஞான சம்பந்தர். அப்பிள்ளையாருக்கு மூன்று வயது நிரம்பியது. சிவபெருமானை விட்டு பிரிந்த உணர்வு வரும்போதெல்லாம் பெருமானை நினைத்து விம்மி அழுவார். ஒரு நாள் சிவபாத விருதையார் வழக்கம் போல் நீராட குளத்துக்குச் சென்றார். பிள்ளையார் தம்முடன் வர முரண்டு பிடிக்க அவரையும் அழைத்து கொண்டு பிரம்ம தீர்த்த கரையை அடைந்தார். பிள்ளையாரை கரையில் அமர செய்து அவர் மட்டும் திருக்குளத்தில் இறங்கி நீராடினார். தீர்த்தத்தில் மூழ்கிய தந்தையை காணாது அழத் தொடங்கினார் பிள்ளையார். திருத்தோணியப்பரின் சிகரத்தை நோக்கி அம்மே அப்பா என்று கூவி அழைத்தபடியே அழுதார். அழுதால் அவன் அன்பை பெறலாம். அப்போது சிவபெருமான் உமாதேவியோடு இடைமேல் ஏறி காட்சி தந்தார். தம் தேவியை நோக்கி உன் முலைப்பாலை பொற்கிண்ணத்தில் கலந்து பால் அமுது ஊட்டு என்றார் சிவபெருமான். உமையம்மையும் அவ்வாறே அன்புடன் செய்ய சகல உயிர்களுக்கும் தாய் தந்தையாக விளங்கும் இறைவன் இறைவியாலும் ஆட்கொள்ளப்பட்டதால் அப்பிள்ளையார் ஆவுடை பிள்ளையார் ஆனார். சிவஞான பால் எனும் அமுதத்தை உண்டதால் சிவஞான சம்பந்தரும் ஆனார். வெளியே வந்த சிவபாத விருதையார், நீ யார் தந்த பாலை உண்டாய்? எச்சில் கலந்திட உனக்கு இப்பாலை கொடுத்தவர் யார் என்று சிறிய கோலை கொண்டு சம்பந்தரை மிரட்டினார். தன் முன்னே காட்சி தரும் தோணியப்பரை சுட்டிக்காட்டி தோடுடைய செவியே எனும் திருப்பதிகத்தை பாடினார் சம்பந்தர். தோடுடைய செவியன் விடையேறியோ தூவன் மதிசூடி காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் காடுடைய சுடலை பொடி பூசி என் உள்ளங்கவர் கள்வன் ஏடுடைய மலரான் ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தெய்தருள் செய்த ஏடுடைய மலரான் முனை நாட்பணிந்தெய்தருள் செய்த பீடுடைய பிரமாபுரமேவிய புன்மான் நீவனென்றே பீடுடைய பிரமாபுரமேவிய பெம்மான் இவனன்றே, அருள் செய்த பெம்மான் இவனன்றே, அருள் செய்த பெம்மான் இவனன்றே. அந்த நிகழ்ச்சியை கண்டும் கேட்டும் பார்த்தும் ரசித்து வணங்கிய தந்தை அந்த ஊர் மக்களும் அவரை போற்ற தொடங்கினர். பிள்ளையாரை தனது தோளில் சுமந்து திருவீதி வலம் வந்து தன் இல்லம் அடைந்தார் சிவபாத விருதியர். மறுநாள் சம்பந்தர் தோணியப்பரையும் தமக்கு ஞானப்பால் அருளிய பெரியநாயகி அம்மையாரையும் வணங்கினார். பிறகு திருக்கோலக்கா எனும் சிவஸ்தலத்தை தரிசிக்க விரும்பி விரைந்து சென்றார். தந்தையாரோடும் சிவனடியார்களோடு திருக்கோயிலை சென்றடைந்த சம்பந்தர் திருக்கோயிலை வலம் வந்து மடையில் வலைப்பாய எனும் பதிகத்தை கைத்தாளமிட்டு பாடினார். கைத்தாளமிட்டு பாட சம்பந்தரின் கைகள் சிவந்து போயின. அப்போது பிள்ளையாருக்கு நமச்சிவாய என்ற பஞ்சாட்சரம் எழுதப்பெற்ற பொற்தாளத்தை பலரும் காணும்படி ஈந்தருளினார் சிவபெருமான். அத்தாளங்களை தன் தலைமேல் கொண்டு போற்றி மகிழ்ந்தார் பிள்ளையார். அன்று முதல் இத்தல ஈசன் திருத்தாளம் உடையார் என்று அழைக்கப்படலானார். தன் தாயின் ஊராம் திருநனிபள்ளி செல்கிறார். அங்கு உள்ள நிலம் பாலையாக இருக்கிறது. இவர் பதிகம் பாடிய மாத்திரத்திலே அது நெய்தல் நிலமாக மாறுகிறது. திருஞான சம்பந்தர் சீர்காழியில் தங்கியிருந்த போது அவரை காண வந்த சிவனடியாரான திருநீலகண்ட யாழ்ப்பாணரும் அவர் மனைவி மாதங்க சூளமணியாரும் சம்பந்தரின் பாதங்களில் விழுந்து வணங்கினர். பின்னர் அவர்களை தோணியப்பர் கோயிலின் வாசல் வரை அழைத்து சென்ற பிள்ளையார், பாணரே, உங்கள் பெருமானுக்கு இங்கே யாழ் நீர் வாசியுங்கள் என்றார். யாழ் ஒலியோடு இவரது குரலும் ஒன்று சேர அதை கேட்ட அனைவரும் மகிழ்ந்தார்கள். பின்பு தம்பதியர்களுக்கு நல்ல இடம் தந்து விருந்தும் அளித்தார் சம்பந்தர். அன்று முதல் சம்பந்தரை என்றும் பிரியாமல் இவர் இயற்றிய பதிகங்களுக்கு யாழ் இசைத்து பாடி நட்புடன் மகிழ்ந்தார் யாழ்ப்பாணர். பின்பு ஒரு நாள் தில்லை நடராஜ பெருமானை தரிசிக்க தந்தையோடும் அடியார்களோடும் தில்லை அடைந்தார் சம்பந்தர். இவர் வருகையை அறிந்த தில்லை அந்தணர்கள் நகரை அலங்கரித்து மறையொலிகள் எழுப்பி கோவிலுக்குள் சம்பந்தரை அழைத்து சென்றனர். வேதங்களை கற்று அவை கூறும் நெறிகளை பின்பற்றி உலகில் வறுமை வராமல் இருக்க யாகம் செய்தனர். தில்லை நடராஜ பெருமானுக்கு தொண்டு புரிவதையே உரிமையாக கொண்டு வாழும் தில்லை அந்தணர்களை சிறப்பித்து பாடினார் சம்பந்தர்.
நீலகண்ட யாழ்ப்பாணர் தனது நண்பரான சம்பந்தரை வணங்கி, அடிகளே, அடியேன் பிறந்த ஊரான திருவாக்காத்தாப்புலியூரையும் நீவா நதிக் கரையிலுள்ள பல திருப்பதிகளையும் கண்டு வணங்க வேண்டும் என்று வேண்டினார். பிள்ளையாரும் அவ்வாறே அவ்வூரையும் நீவா நதிக் கரையிலுள்ள திருப்பதிகளையும் கண்டு வணங்கினார். பிறகு ஞானசம்பந்தர் தன் தந்தையாரோடு திருநால்வாயிலுள்ள திருவாத்துறைக் கோவிலுக்குப் புறப்பட்டுச் சென்றார். இம்முறை தந்தையாரின் தோள் மீது அமர்ந்து செல்லாமல் நடந்தே சென்றார். இதைக் கண்டு சிவபாத விருதையாரும் அடியார்களும் வருந்தினர். ஆணவம் கொள்ளாத பிள்ளையார் உலகப்பற்றின் மீது பாசம் இல்லாதவராயினும் சிவபெருமான் மீது பாசம் கொண்டவனாய் தொழுதே ஊர் சென்றார். அன்றிரவு மாறன்பாடியிலே தங்கியிருந்தார். கால்களால் நடந்து வந்ததைக் கண்டு வருந்திய சிவபெருமான் அன்றிரவு அவ்வூர் அந்தணர்களின் கனவில் தோன்றி, நம்மிடம் உள்ள முத்துச் சிவிகைகளையும் முத்துச் சின்னமும் முத்து உடைய குடையையும் எடுத்துச் சென்று சம்பந்தருக்குக் கொடுங்கள் என்றார். அன்றிரவே சம்பந்தர் கனவிலும் தோன்றி, சிவகையால் ஏறி என்னிடம் வருவாயாக எனக் கூறி மறைந்தார் சிவபெருமான். மறுநாள் காலையில் பல்லக்கு ஏந்தி வந்த அந்தணர்கள், இறைவன் தந்த இந்தப் பொருளை ஏற்றுக் கொள்ளுங்கள் என்று வேண்டினார்கள். இதனை அருளி என்னையும் அடியாராக ஏற்றுக் கொண்டார் எம்பெருமான் எனக் கூறி மகிழ்ந்தார் பிள்ளையார். எந்தை ஈசன் எம்பெருமான் என்ற திருப்பதிகம் பாடி பல்லக்கை வலம் வந்து கீழே விழுந்து வணங்கினார் திருஞானசம்பந்தர். உபநயப் பருவத்தில் உலகுக்கேற்ப ஞானசம்பந்தருக்கு உபநயம் ஏழாம் வயதில் நடைபெற்றது. ஓதாதே வேதம் உணர்ந்த உயர் ஞானசம்பந்தர் அங்கு வந்திருந்த மறையோர்கட்கு உள்ள ஐயங்களை அகற்றி வேத முடிப்பாகிய ஐந்தெழுத்தின் பெருமையைத் துஞ்சலும் துஞ்சலில்லாத போழ்தினும் என்ற திருப்பதிகமாகப் பாடி விளக்கினார். உமையம்மையின் திருமுலைப் பால் உண்டு சிவஞானம் பெற்ற பிள்ளையாரின் புகழ் எங்கும் பரவ, அதைக் கேள்வியுற்ற திருநாவுக்கரசர் சம்பந்தரைக் காண பெரும் ஆவல் கொண்டார். தில்லைக்கு வந்த நாவுக்கரசர் திருநகரின் வழியே தொண்டர்களோடு சீர்காழி வந்தடைந்தார். இதை அறிந்த பிள்ளையார் சிவனடியார்கள் புடைசூழ திருநாவுக்கரசரைக் காண விருப்பம் கொண்டு வரவேற்கச் சென்றார். பக்குவம் பெற்ற ஞான முதிர்ச்சி, தள்ளாத வயதில் பற்றற்ற நிலை, கையிலே உழவாரப் படை, கண்களில் உருகும் ஆனந்தக் கண்ணீர், திருமேனி எங்கும் திருநீற்றுத் தோற்றத்தோடு எதிரே வந்தடைந்தார் வாகீசர். பெரும் அன்போடு நாவுக்கரசர் ஞானசம்பந்தரைக் கண்டவுடன் அவரின் திருவடிகளில் கூட்டத்தின் நடுவே விழுந்து வணங்கினார். உண்மை அன்பு பெருகிடவே தொண்டர் திருவேடம் பூண்டு என எதிரே தோன்றிய என நினைத்து திருஞான சம்பந்தர் திருநாவுக்கரசரின் கால்களில் பற்று வணங்கினார்.
தனது தந்தையாக பாவித்து அப்பரே என சம்பந்தர் அழைக்க அடியேன் என நாவுக்கரசர் பக்குவமாய் கூற ஒருவரை ஒருவர் கட்டி தழுவிக் கொண்டனர். அன்று முதல் திருநாவுக்கரசர் அப்பர் என்று அழைக்கப்பட்டார். பாண்டி நாட்டில் கூன் பாண்டிய மன்னன் சமண சமயம் சார்ந்து இருந்ததை மங்கையர்க்கரசியார், குலச்சிறையார் என்ற இருவர் வாயிலாக தெரிந்து மதுரைக்கு புறப்பட்டார் சம்பந்தர். மதுரைக்கு வந்த சம்பந்தர் ஆலவாய் கோபுரத்தை கண்டவுடன் மங்கையர்க்கரசி வாழவோர்க்கு பாவை என்ற பதிகத்தை பாடினார். சம்பந்தரும் அடியார்களும் மதுரையில் உள்ள ஒரு மடத்தில் தங்கியிருந்தனர். சம்பந்தரையும் அடியார்களையும் ஊரை விட்டு விரட்ட அவர்கள் தங்கியிருந்த மடத்திற்கு மன்னன் ஆணையிட்டபடி சமணர்கள் தீயிட்டனர். இது தெரிந்த சம்பந்தர் மன்னனை சரியான ஆட்சி செய்ய தெரியாத மன்னனுக்கே இந்த தீ நோயாக சேரட்டும் என்றார். அடுத்த நாள் மன்னனுக்கு கடும் வெப்ப நோய் ஏற்பட்டது. யாராலையும் அவரின் நோயை தீர்க்க முடியவில்லை. மங்கையர்க்கரசியாரும் குலச்சிறையாரும் சம்பந்தரை நோய் தீர்க்க அழைத்து வந்தனர். அங்கிருந்த சமணர்கள் அதை கண்டு கோபமுற்றனர். உங்கள் இருவரில் யார் என் நோயை தீர்க்கிறார்களோ அவர்களோடு சேர்வேன் என கூன் பாண்டிய மன்னன் கூறினான். இடப்பக்கம் சமணர்களும் அவர்களின் மந்திரத்தை ஓதி ஜபித்த நீரை இட முன்னை விட வெப்ப நோய் அதிகமாயிற்று. வலப்பக்கம் சம்பந்தர் திருநீற்றை தடவி மந்திரமாவது நீரே எனும் பதிகத்தை பாடினார். மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரு ஆலவாயான் திருநீரே. திருநீர் நமது ஆணவத்தையும் துன்பத்தையும் மட்டும் போக்காது, நமது நோயையும் தீர்க்கும் என்பதனை கூன் பாண்டியன் உணர்ந்தார். சமணர்கள் பிள்ளை திறத்தை கண்டு வியந்து, இந்த குழந்தை ஏதோ மாயம் செய்கிறது, இதற்கெல்லாம் நாங்கள் அடிபணிய மாட்டோம், அவர்கள் எங்களுடன் அதல்வாதத்திற்கும் புதல்வாதத்திற்கும் வர வேண்டும் என கூறினார்கள். ஆணைப்படி தீ வழங்கப்பட்டது. இருவரும் தாங்கள் எழுதிய ஏடுகளை இட சமணர்கள் இட்ட ஏடு தீக்கரியாகியது. சம்பந்தர் எழுதிய திருநீற்றுப் பதிகம் பச்சை ஓலையாக மிதந்து மேலே வந்தது. இதனை கண்ட சமணர்கள் அதிர்ச்சியாகின்றனர்.
அடுத்ததாக புதல்வாதம். வைகை ஆற்றிலே ஏட்டை இடுங்கள் என்று கூறுகிறார்கள். அவர்கள் இட்ட ஏடு கடலை நோக்கி சென்றது. சம்பந்தர் வாழ்வந்தணர் என எழுதிய பதிகம் நீரை கிழித்து கொண்டு எதிர்நோக்கி வருகிறது. கூன் பாண்டியனின் கூன் சரியாகிறது. அன்று முதல் அவருக்கு நின்றசீர் நெடுமாறன் என்ற பெயர் சூட்டப்பட்டது. சமணர்கள் தங்கள் தோல்வியை ஒற்றுக்கொண்டனர். முறைப்படி அவர்கள் சொல்படி கல்வேற்றப்பட்டனர். கனக சபாபதியை வணங்கிக் கொண்டு அங்கேயே தங்கியிருக்கிறார். இதற்கிடையே பெற்றோர் விருப்பத்திற்கிணங்க வேத நெறியினின்று நம்பியாண்டார் நம்பிகள் திருமகளை மணமகளாக ஏற்று இந்த இல்லொழுக்கம் வந்து சூழ்ந்ததே இவள் தன்னோடு அந்தமில் சிவன் தாள் சேர்வேன் என்ற கருத்தமையை கள்ளூரப் பெருமணம் என்ற பதிகம் பாடினார். பெருமானது அசரீரியின்படி மனைவியோடும் உடன் வந்தவரோடும் வைகாசி மூல நன்னாளில் அங்கு தோன்றிய ஜோதியில் கலந்தார் திருஞான சம்பந்தர்.
திருஞான சம்பந்தர் தற்கால வாழ்க்கைக்கு ஒரு முன்னோடியாகவும் வழிகாட்டியாகவும் இருந்து வருகிறார். திருஞான சம்பந்தர் பெரியவர்களை மதிக்கக்கூடிய தன்மை உடையவராக திகழ்ந்துள்ளார். உதாரணமாக திருஞான சம்பந்தர் பெற்றோரின் பேச்சுக்கிணங்க திருமணம் செய்து கொண்டார். இவ்வ இம்மாதிரியான குணங்களை நாமும் நம் வாழ்க்கையில் பின்பற்றினால் நாமும் திருஞான சம்பந்தரை போல ஒரு சிறந்த குணமுடையவராக திகழ முடியும். அது மட்டுமின்றி திருஞான சம்பந்தர் எவ்வளவு ஞானம் பெற்றிருந்தாலும் ஈசனின் அருளை பெற்றிருந்தாலும் அவர் தலைகணம் இல்லாமல் வாழ்ந்து வந்துள்ளார். உதாரணமாக திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரின் கால்களில் விழும்பொழுது, நாவுக்கரசரே நீங்கள் என் அப்பாவை போன்றியவர் என்று சொல்லி அவரை தடுத்து திருநாவுக்கரசரின் கால்களில் விழுந்து அப்பரே என்று அழைத்தார் திருநா திருஞான சம்பந்தர். இவ்வா இம்மாதிரியான எவ்வளவு உயரத்துக்கு போனாலும் நாம் எப்பொழுதுமே தலைகணத்தோடு இருக்கக்கூடாது என்பதனை அவர் வலியுறுத்தி உள்ளார்.